ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நல்லதையே செய்யுங்கள். உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. மத்தேயு 5வது அதிகாரம் 40வது வசனம். ஒரு சிறு கிராமத்தில் நல்ல கிறிஸ்தவர் ஒருவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கென்று ஒரு சிறு நிலம் இருந்தது. அதில் அவர் நெற்பயிர் நட்டு பயிரிட்டு தன் குடும்பத்துக்கு தேவையான உணவை சேகரித்து வைத்துக் கொள்வார். தினமும் இரவில் கண்விழித்து வயலுக்கு தண்ணீரை பாய்ச்சுவது இவரது வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் இரவில் தண்ணீர் பாய்ச்சிவிட்டு காலையில் வந்து பார்த்த பொழுது இவருடைய வயலில் பாய்ச்சியிருந்த தண்ணீரை இவரது வயலின் கீழ் வயல்காரர் தன் வயலில் நிரப்பியிருந்ததை கண்டார். வருத்தமாக இருந்தாலும் அவரிடம் போய் ஒன்றும் சொல்லவும் இல்லை, கேட்கவும் இல்லை. மறுநாளும் பார்த்த பொழுது தன் வயலில் இருந்த தண்ணீர் யாவும் கீழ் வயலில் வடித்து விட்டிருப்பதை கண்டார். என்ன செய்வது என்று இவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. கடைசியாக ஜெபத்துடன் அவருடைய போதகரிடம் சென்று ஆலோசனை கேட்க தீர்மானித்தார். போதகரோ, நீங்கள் தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம், தீமை செய்த அவருக்கு நன்மையே செய்யுங்கள் என்று கூறிவிட்டார். இன்று இரவு முதலில் அவருடைய வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சுங்கள், பின்னர் உங்கள் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சுங்கள் என்று ஆலோசனை கூறி அவரை அனுப்பினார். விவசாயியும் போதகரின் ஆலோசனைப்படி செய்தார். கீழ் வயல்காரர் வந்து பார்த்தபொழுது தன் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சப்பட்டிருப்பதைக் கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார். இதை யார் செய்தது என்று பார்க்கும்படி மறுநாள் ஓரிடத்தில் மறைந்திருந்து பார்த்தார். தான் துன்பம் கொடுத்த மேல் வயல்காரர்தான் என்று கண்டு அவமானத்தால் மனம் குறுகினார். நான் அவருக்கு தீமை செய்தேன், அவரோ எனக்கு நன்மை செய்கிறாரே என்று சொல்லி ஓடி வந்து அவருக்கு முன்பாக காலில் விழுந்து அவர் இப்படி செய்ததற்கு மன்னிப்பு கேட்டு அதனுடைய காரணத்தையும் கேட்டார். அவரோ, என் இரட்சகராகிய இயேசு தீமை செய்பவர்களுக்கு நன்மை செய்ய சொல்லியிருக்கிறார், ஆகவேதான் நான் இவ்வாறு செய்தேன் என்று கூறினார். உடனே கீழ்வயல்காரர், இத்தனை நற்குணங்களை தரும் உங்கள் மார்க்கத்திலேயே நானும் இணைய விரும்புகிறேன், உங்கள் தேவனையே என் தேவனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி ஞானஸ்நானம் பெற்றாராம். இதை வாசிக்கும் அன்பு நண்பரே, உங்களை பகைப்பவர்களை சிநேகியுங்கள், உங்களுக்கு தீமை செய்பவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். அதன் மூலம் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.